கணுக்காலின் பின்பகுதியில் உள்ள அகிலிஸ் தசைநார் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சிக்கலான மருத்துவ சிகிச்சை. காரைக்குடி தேவகி மருத்துவமனை டாக்டர் செல்வகுமரன் குணப்படுத்தி சாதனை. ராமநாதபுரம் RS மங்கலத்தைச் சேர்ந்த 42 வயது பெண்ணிற்கு கணுக்காலின் பின்பகுதியில் உள்ள அகிலிஸ் தசைநார் கிழிந்த நிலையில் இருந்துள்ளது. ஏற்கனவே மிகவும் பலகீனமாக இருந்ததால் அறுவை சிகிச்சை செய்து தையல் போட முடியாத சிக்கலான சூழ்நிலை இருந்தது. இந்நிலையில் காரைக்குடி தேவகி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர் அனுமதிக்கப்பட்டார். எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று சிறப்பு மருத்துவர் டாக்டர் செல்வகுமரன் அந்த பெண்ணிற்கு சிகிச்சை அளித்தார். அந்த பெண்ணின் இடுப்பு எலும்பில் இருந்து எலும்பு மஜ்ஜையை எடுத்து அதில் இருந்த ஸ்டெம் செல்லை நவீன இயந்திரம் மூலம் பிரித்து மஞ்சள் நிற ஸ்டெம் செல் திரவத்தை பலகீனமான தசை நாரில் செலுத்தினார் doctor Selvakumaran. Bone marrow aspirate stem cell therapy எனப்படக்கூடிய இந்த சிகிச்சையில் அந்த பெண் குணமானார். தற்போது நல்ல நிலையில் அவர் உள்ளார். குணமடைந்த அந்த பெண் தன்னை குணப்படுத்திய டாக்டர் செல்வகுமரனுக்கு கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தார். மருத்துவத்துறையில் காரைக்குடி நகரம் வேகமாக வளர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது.